மகா, என்ன பண்ற? பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா?
ம் வாங்கக்கா, பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ஓ, அதான் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ஃப்ரீயா இருக்கியாக்கும்.
ஆனா நீங்க வேற, இனிமேதான்க்கா வேலையே இருக்கு. பாத்திரம் கழுவணும், ஸ்டவ்வை துடைக்கணும், வீட்டை க்ளீன் பண்ணணும், துணி துவைக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா?
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். நமக்கு தான் வேலையே தீராதே.
ஆனா இதுல துணி துவைக்கிறதாங்க எனக்கு பிடிச்ச வேலை தெரியுமா? ஈஸியா முடிஞ்சிரும்.
என்ன நீ இப்படி சொல்ற? வாஷிங் மிஷின்ல துவைக்கிறதால அப்படி சொல்றியா?
அப்படி இல்லைங்கக்கா, கையில துவைச்சாலும் வாஷிங் மிஷின்ல துவைச்சாலும் துவைக்கிற வேலை எனக்கு ஈஸியா அமைஞ்சதுக்கு காரணம் நம்ம முகி அல்ட்ரா லிக்விட் தான்.
ஓ அப்படியா?
ஆமாங்க்கா, நான் துணி துவைக்கிறதுக்கு முகி அல்ட்ரா லிக்விட் எதுக்கு யூஸ் பண்றேன்னா, ஃபர்ஸ்ட் இது நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்தது. கம்மியான பிரைஸ்ல கிடைச்சாலும் இதோட குவாலிட்டி பெஸ்டா இருக்கும். முகி அல்ட்ரா லிக்விட்ல துணியெல்லாம் வாஷ் பண்ணும்போது வேகமா கரையெல்லாம் போய் துணியெல்லாம் பளிச்சுன்னு வாஷ் ஆயிடுது. அது மட்டும் இல்லாம ஃபேப்ரிக்கோட கலர் மாறாம இருக்கதால நம்ம குழந்தைகளோட ஒயிட் யூனிஃபார்ம் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ண முடியுது. முகி அல்ட்ரா லிக்விட்ல துணி துவைக்கும் போது துணிகளோட கலர்ஸும் ஃபேட் ஆகாம இருக்கதால என்னோட ஃபேன்சி சாரீஸ்லாம் அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும்.
அடடே, அதான் நீ எங்க போனாலும் பளிச்சுன்னு சாரி கட்டிட்டு வரியா?
ஆமாங்க்கா, முக்கியமான விஷயம் என்னன்னா இது லிக்விட் டிடர்ஜென்ட் மட்டும் இல்ல, இதுல ஃபேப்ரிக் கண்டிஷனரும் இருக்கதால இதை யூஸ் பண்ணும்போது துணியெல்லாம் நல்லா வாசமா இருக்கு. தனியா நம்ம ஃபேப்ரிக் கண்டிஷனர் வாங்கணும்னு அவசியம் இல்ல. அதனால பட்ஜெட்ல எனக்கு கொஞ்சம் பணமும் மிச்சமாகுது. என் ஹப்பிக்கு தெரியாம அதை நான் சேவிங்ஸும் பண்ணிக்கிறேன்.
அடடா, இது நல்ல ஐடியாவா இருக்கே.
இப்ப கூட இந்த முகி அல்ட்ரா லிக்விட் ஒரு லிட்டர் பிளஸ் ஒரு லிட்டர் காம்போ பேக் ஆஃபர்ல நானூத்தி முப்பது ரூபாய் இருக்கிறத வெறும் முன்னூத்தி அறுபத்தாறு ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
அட, இவ்ளோ நாளா இது தெரியாம போச்சே. அப்போ இது நம்ம வீட்டுக்கு ஏத்த டிடர்ஜென்ட்னு சொல்லு. சரி சரி, நீ துணியெல்லாம் அப்படியே போட்டுட்டு வா. நம்ம கடைக்கு போய் முதல்ல முகி அல்ட்ரா லிக்விட் வாங்கிட்டு வந்துடலாம்.
அக்கா அக்கா இருங்க, வாஷிங் மிஷினை ஆன் பண்ணிட்டாச்சும் வரேன்.